எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. Miracle channel சார்பாக ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம ஒரு விஷயம் செய்வோம். என்னென்னா, ஒரு இடத்துல வந்து இப்போ வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, குழந்தை குட்டி பெருசாகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, வீடை பெரிய வீடாக மாற்றி போவோம். இல்லை இருக்க வீடை இடிச்சிட்டு பெருசாக கட்டுவோம். கட்டில் சின்னதாக இருந்தால் குழந்தைங்க வளர்ந்துட்டா என்ன பண்ணுவோம், பெரிய கட்டில் செய்வோம். அதே மாதிரி தான் நம்ம ஒரு ரோடு ரொம்ப குறுகிய ரோடாக இருக்கும்போது ரொம்ப ஜன நெருக்கோட்டாக இருக்கிறாங்க, அதிகமான வாகனங்கள் அதிகமாகிடுச்சு, அங்கே டிராஃபிக் அதிகமாகுதுன்னா என்ன செய்வோம், அந்த ரோடை பெருசு பண்ணுவோம். ஆனால் இந்த அன்பான அரசாங்கம், இந்த ஒரு மிக ஞானம் வாய்ந்த ஒரு அரசாங்கம், இந்த மாண்பு மிக தமிழக முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, பெரிய ரோடெல்லாம் சுருக்கியிருக்கார். இது வந்து நம்ம எந்த அளவுக்கு இதை வரவேற்கணும்னா அந்த அளவுக்கு வரவேற்கணும். இது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ அழகாக பெரிய ரோடு, டபுள் ரோடு, ஒழுங்காக இருந்த ரோடு எல்லாத்தையுமே சிங்கிள் ரோடாக கன்வெர்ட் பண்ணி அதை இந்த ரெண்டு சைடு இந்த பிளாட்ஃபார்மை போட்டு எந்த அளவுக்கு நம்மளை சுருக்கி இன்னும் இரிட்டேட்டிங்லேயும் அழுத்தத்துலேயும் கொண்டு போய் விடணுமோ அந்த அளவுக்கு இவர் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் சமீபத்தில் இந்த நிவர் புயலில் வந்த இந்த மழையில் இவங்க இந்த பிளாட்ஃபார்ம்லாம் போட்டாங்க இல்லைங்களா, அதிகமான இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் ஊறி தனித்தனியாக வந்துருச்சு. நம்ம ஆளுங்க இந்த கான்ட்ராக்டர் அந்த ரோடு போடுறதுக்கே பல வருஷம் ஆகும். போட்ட ரோட்டில் ஓட்டனா அதை சரி பண்ண எத்தனை வருஷம் ஆகும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது எப்படி இருக்குன்னா, நல்லா இருக்க விஷயத்த வேணும்னே கெடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது. இது எந்த வகையில் நியாயம்? இதுலேருந்து இவங்களோட அறிவு கூர்மையும் இவங்களோட ஆட்சியோட வலிமையும் இவங்களோட பெரிய பறந்து விரிஞ்ச மனசும் நமக்கு புரியுது. என்ன அதாவது அதிகமாக சென்னையில் பிரிட்ஜு கட்டினது நம்ம தளபதி மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் மேயராக இருக்கும்போது. அந்த பிரிட்ஜெல்லாம் அவர் கட்டலைன்னா இன்றைக்கி நம்ம கிடையவே கிடையாது. என்ன அதனால் தயவு கூர்ந்து சொல்கிறேன், ஆதரிப்போம் திமுகவை, ஆதரிப்போம் திமுகவை, ஆதரிப்போம் திமுகவை. மீண்டும் ஒரு பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் கூகுள் பாலாஜி.